சார், நான் வளசரவாக்கம் 152வது வட்டத்தில் இருந்து வரேன். நாங்கள் இன்னைக்கு காலையில் கூட அண்ணியார் வீட்டில் கொடியேற்றுனாங்க. அது வரைக்கும் அங்கே இருந்துட்டு இங்கே வரைக்கும் ஆட்டோவில் நான் அண்ணியாருக்கு பாதுகாப்பாக எஸ்கார்டா வந்து மண்டபத்து வாசல் வரைக்கும் விட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி விஷயமா வெளில போயிட்டு மேரேஜுக்கு போயிட்டு வரோம். அப்படி இருந்து என் ஃபேமிலிலாம் பார்க்குறது இது 5வது முறை பார்க்குறோம். கேப்டன் அந்த ரூட்டில் வரப்போ எனி டைம் இது வந்து எங்களுக்கு கோயில். கேப்டன் மாதிரி ஒரு மனித நயம் உள்ள மனிதரை வந்து இதுக்கப்புறம் வேர்ல்டு லெவலில் பார்க்குறது ரொம்ப அரிது. அப்படியாப்பட்ட ஒரு புகழ் பெற்றவர் அவர் வந்து இப்போ வந்து எல்லா யூடியூப் சேனல்லேருந்து எல்லா சேனலும் இப்போ தான் அதை பற்றி பேசுகிறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் தலைவரை வந்து வேற மாதிரி பேசுனாங்க. இந்த யூடியூப்ல இருந்து எல்லா சேனலும் டிவி சேனல் முதல் கொண்டு இன்னைக்கு எல்லா சேனலையும் என் தலைவரை தூக்கி வச்சு பேசுகிறாங்க. அவர் மறைஞ்சு இதுவாயிட்ட பிறகு பேசுகிறாங்க. இது வந்து ரொம்ப மனசுக்கு பாதிக்கப்படுது. இதுதான் விஷயம்.
கட்சியில் இருக்கீங்களா இல்லை ஃபேனா?
நான் கட்சியில இருக்கேன். அதுக்கு முன்ன ஃபேனு. நான் ஃபேன்ல இருந்து நான் கிட்டத்தட்ட என்ன சொல்றது, நான் கேப்டன் பிரபாகரனுக்கு முன்னாடியில இருந்தே நான் வந்து படத்தை பார்த்து என் கேப்டனுடைய ஆக்ஷன்லாம் எனக்கு பிடிச்சி நான் ரசிகனாக இருந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நான் கட்சியில் இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சியில தான் ஆனஸ்டாக இருக்கேன். தலைவரை நான் வந்து எங்களுக்கு தெரியும் என்னன்றதை, அதை நாங்கள் பேச விரும்பல. அதுக்கு முன்ன எந்த சேனல் எடுத்தாலும் இவர் உளர்றாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு, எல்லாம் வந்து பார்த்தாங்களா? அந்த அம்மா ஒரு சட்டசபையில கேட்ட மாதிரி தான் கேள்வி, ஊத்தி கொடுத்ததை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் கேள்வி நானும் கேட்பேன். ஓகேங்களா? இது நீங்களும் இப்ப சொல்றீங்க, இதெல்லாம் தப்பு. நீங்களாம் என்ன பார்த்தீங்க, என்ன தெரியும் உங்களுக்கு? அந்நியார் ஒரு ஆளுக்கு தான் தெரியும் என்ன பண்ணாங்க என்ன செஞ்சாங்கன்னு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்திருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்த புதுசுலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மூன்றாவது கட்சியாக அவங்க வந்து எதிர்கட்சியாக வந்தாங்க.
ஆமா சார், ஆமா சார்.
அந்த மக்கள் வந்து அவருக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கலையா?
அது என்ன சொல்றது, என் மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாலாட்டுவன்னு சொன்னவர் கேப்டன். மக்கள் வந்து அதை விரும்பல, அவ்வளவுதான். கேப்டன் அதுக்கு ரெடியா இருந்தாரு செய்யறதுக்கு. மக்கள் வந்து அந்த வாய்ப்பை இழந்து விட்டாங்க, அவ்வளவுதான். இதான் சொல்லுவேன்.
கேப்டன் இல்லாதது தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு?
கேப்டன் இல்லாதது பெரிய இழப்பு. இதை வந்து யாராலையும் சரி பண்ண முடியாது. அடுத்தது அன்னியார் விஜய் பிரபாகரன் அவருடைய மகன், அச்சு அசல் எங்க தலைவருடைய முகசாயல், அப்படி எங்க தலைவர் மாதிரியே ஒரு தோற்றம், அவர் தான் வரணும்.
யாரும்
அவரும் அன்னியாரும் வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த கட்சி எங்க தலைவர் எடுத்ததெல்லாம் கூட ரொம்ப ஹையஸ்ட் லெவல்ல வேற மாதிரி போகும். எங்க அண்ணியாரும் விஜய் பிரபாகரன் இருக்க சொல்ல கேப்டன் செஞ்சது எந்த தடையும் இல்லையே, தடை எதுவும் பண்ணலையே. தடை பண்ணியிருந்தா அவங்க பண்ணிருக்கலாமே. அதனால எங்க அண்ணியாரும் இதை செய்வாங்க, விஜய் பிரபாகரனும் இதை செய்வார், அவ்வளவுதான். கேப்டன் இருக்க சொல்ல என்ன பண்ணாங்களோ அதுதான் கட்சி இதுக்கப்புறம் பண்ணுவாங்க, இன்னும் நல்லா வலுப்பெறும். அவர் இந்த கைக்கு செய்யறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நிறைய செஞ்சிருக்காரு. அதனுடைய பிரதிபலன் தான் இப்ப இருக்கிற கூட்டத்தெல்லாம். நான் போய் இப்ப நின்று என் கேப்டனை என்னால வணங்க முடியல நின்று. எனக்கு அவ்வளோ எமோஷன் இருக்கு, ஆதங்கம் இருக்கு. அதனால இதான் விஷயம்.
எவ்வளவு பெரிய அவரோட டைஹார்ட் ஃபேனா இருக்கீங்க, பட் இருந்தாலும் கேப்டன் அவரோட இறந்த செய்தி கேட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு?
சார், அதெல்லாம் நான் சொல்லணும்னா இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லுவேன் உங்கள் டிவிக்கு, ஓகேங்களா? நான் எங்கெங்க போனேன், எப்படி எப்படி வந்தேன், எப்படி எப்படிலாம் வந்து தீவுத்திடல் போயிட்டு எப்படி எப்படிலாம் இங்கே வந்து எத்தனை நாள் பொறுத்து வீட்டுக்கு போனேன்றதெல்லாம் நிறைய கதை இருக்குது. அதெல்லாம் சொல்ல விரும்பல. நான் வணங்கும் தெய்வம், அவரை பற்றி வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல. எல்லாம் கடவுள் பார்த்துப்பாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். Thank you sir.